ஒரு வழியாக திமுக அமைச்சர் வீட்டிலேயே தலைமறைவான புஸ்ஸி ஆனந்த், சுற்றி வளைத்த காவல்துறையினர், அதிர்ச்சியில் தவெக. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் புஸ்ஸி ஆனந்த் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக வேண்டியிருந்தால் அது தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கும் என்று அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டத்தில் நடந்த நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து சுதந்திரமான விசாரணை நடத்த கோரி முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணைக்குழு அமைக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த துயர சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் பலருக்கு காயமும் ஏற்பட்டது. இந்த துயர சம்பவத்தால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பல நெருக்கடிகளும் ஏற்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து டெல்லியில் இருந்தும் தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய்க்கு பல நெருக்கடிகளும் கண்டிஷன்களும் போடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது டெல்லி சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் தாக்குப்பிடிக்க முடியாது, கவனமாக இருக்கவும் என்றும் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தேர்தல் நேரத்திலும் எங்கள் லாபி தேவை, நீங்கள் அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ஆட்சிக்கு வர நினைப்பீர்கள்? முதலில் உங்களுக்கு ஒரே சின்னம் கிடைக்குமா? அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க தொகுதிக்கு தொகுதி வேறு சின்னம் கொடுத்தால் என்ன செய்வீர்கள்? அதை வாங்கவும் கோர்ட்டுக்கு செல்ல நேரிடும். இதற்குத்தான் டெல்லி லாபி தேவைப்படும் என்று கூறுகிறார்களோ என்னவோ. சின்னம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அரசியலில் சின்னாபின்னமாகி விடுவீர்கள், மறக்க வேண்டாம் என்று விஜயிடம் டெல்லி தலைமை கூறியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகி வருகின்றன. அதேபோல இதை அடிப்படையாக வைத்தே விஜய் பாஜக இடையே கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் விஜய் அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடியில் சிக்கியிருக்கிறார். கட்சி தொடங்கி ஒரு வருடத்தில் விஜய்க்கு முக்கியமாக இரண்டு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு சிக்கல்கள் என்னென்ன என்று பார்த்தால் அந்த சிக்கல் மூலம் விஜய்க்கு என்ன மாதிரியான ஆலோசனைகளை டெல்லி வழங்கியுள்ளது என்றும் பார்க்கலாம். விஜய்க்கு எதிராக கரூர் வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கு விஜய்க்குத்தான் சிக்கலை தவிர விஜய் கூட்டத்திற்கு தாமதமாக வந்திருக்கிறார். அந்த வகையில் மிக லேட்டாக கூட்டத்திற்கு வந்தது. அதோடு கூட்டம் அதிகரிக்க வேண்டும் என்று சில இடங்களில் காத்திருந்தாராம். அதன் பின் போலீஸ் சொன்ன அறிவுரைகளை கேட்கவில்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தால் பிரச்சார வண்டியை சுற்றி கூட்டம் அதிகமாக காமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று வண்டியை மெதுவாக செல்லச் சொல்லி ஆதவ் அர்ஜுனா கூறியதாகவும் ஒரு பக்கம் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயம் விஜய் அமைதியை தூண்ட வேண்டும் என்று நினைக்காமல் கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற திட்டம் இருப்பது போல வீடியோ போட்டார்.
இதெல்லாம் கோர்ட்டில் அவருக்கு கடுமையாக எதிராக திரும்பும். அதேபோல் விஜய் நடித்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான எஸ்கேடி ஸ்டுடியோஸை சேர்ந்த பி டி செல்வகுமார் மற்றும் சிபி ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட பதினாறு கோடி ஊதியத்தை தவிர நாலு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்களும் காட்டின. இப்படி ரொக்கமாக வாங்கும் சம்பளத்திற்கு வரி கட்டாமல் விஜய் ஏமாற்றியிருக்கிறார் என்று வருமான வரித்துறை வாதம் வைத்துள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து கோடி அபராதத்தை எதிர்த்து தொடுத்த வழக்கு கூட வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு நிதியாண்டில் பதினைந்து கோடி கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவித்ததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த வழக்கும் விஜய்க்கு எதிராகத்தான் இருக்கிறதாம். மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பல அரசியல் கட்சி தலைவர்களும் தற்போது சமூக வலைதளங்களிலும் விஜய்க்கு எதிராகவே, அதாவது அவர்களது கருத்துக்களை பதிவு செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை மனதில் வைத்தே கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக பாஜகவின் டாப் தலைகள் சில விஜயுடன் அவர் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருக்கும் நடிகர் ஒருவரும் விஜயில் அதாவது விரைவில் விஜயுடன் ஆலோசனை செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொத்தமாக விஜய்க்கு ஐம்பது பிளஸ் இடங்களை கொடுக்க பாஜக முடிவெடுத்துள்ளதாம். தமிழக வெற்றிக் கழகம் பாஜக அதிமுக இடையே இந்த கூட்டணி அமைக்கப்படும் வகையில் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. ஏற்கனவே பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறது. அதிமுகவிற்கு முதல்வர் பதவி உறுதி செய்யப்பட்டு விட்டதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது அளவுக்கு அதிகமாக மக்களும் கூடியுள்ளனர். இதன் காரணத்தினால்தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு திமுக தான் காரணம் என்று தவெகவும், தவெக தான் காரணம் என்று திமுகவும் குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கிடையே பாஜக எம்பிக்கள் குழு சார்பில் உண்மை கண்டறிய கரூரில் விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இது தவிர தமிழக அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்திற்கு விசாரிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் அருணா ஜெகதீசன் கரூரில் சென்று வேலுச்சாமிபுரத்தில் விசாரணையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் விசாரணை நடத்தி மூன்று மாதங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசும் உத்தரவிட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள் திரண்டதால் ஏற்பட்ட நெரிசலில்தான் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பெரும் மனித இழப்பை தொடர்ந்து சம்பவத்திற்கு யார் பொறுப்பு என்ற விவகாரம் அரசியலில் சூடுபிடித்துள்ளது. திமுக தரப்பு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்திய தமிழக வெற்றிக் கழகமே தான் காரணம் என்றும் குற்றம் சாட்டி வருகிறது.
அதே சமயம் தவெக தரப்பு நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை திமுக அரசு எடுக்காததே விபத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இரு தரப்பும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டும் நிலையில் உண்மை நிலையை கண்டறிய மத்திய பாஜக எம்பிக்கள் குழு கரூரில் விசாரணையும் நடத்தி வருகிறது. அந்த குழு பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்து அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து விளக்கங்களும் பெற்று வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் தமிழக அரசு சார்பில் தனி விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. நீதிபதி அருணா ஜெகதீசன் தற்போது கரூர் மாவட்டத்தின் பல இடங்களிலும், அதாவது குறிப்பாக வேலுச்சாமிபுரம் பகுதியில் சம்பவம் நடைபெற்ற இடத்தை நேரில் பார்வையிட்டு சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்களை சேகரித்து வருகிறாராம். இந்த சூழ்நிலையில்தான் தமிழக அரசோ அதிகாரப்பூர்வமாக ஒரு உத்தரவை வெளியிட்டுள்ளது. இந்த விசாரணையின் அடிப்படையில் முடிவுகள் தமிழக அரசின் நடவடிக்கைகள் மற்றும் வரவிருக்கும் தேர்தல் சூழ்நிலையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்களும் கணிக்கின்றன. இதனைத் தொடர்ந்துதான் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னவென்றால், பேருந்து உள்ளே நடந்தது என்ன? விஜய்க்கு எச்சரிக்கை கொடுத்த பின் அதை ஏற்க மறுத்தது ஏன்? கடைசி நேரத்தில் பேருந்து உள்ளே நீங்கள் எல்லாம் பேசியது என்ன? இந்த விவகாரத்தில் வதந்தி பரப்பியது எப்படி? கரூர் கூட்டத்திற்கு அண்டை மாவட்டத்தினர், கேரளா மக்கள் திரட்டப்பட்டது எப்படி என்ற பல கேள்விகளை போலீஸ் கேட்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்படி கேட்கும் பட்சத்தில் அந்த கேள்விகள் விஜய்க்கு எதிராக மாறும். இது கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்த் அப்ரூவர் ஆனது போல ஆகிவிடும் என்றும், அவர் வெளியே வந்து வாயை திறந்தால் மட்டுமே பிரச்சனையாகும் என்று விஜய் தரப்பும் தவெக தரப்பும் பதற்றத்தில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கைதுக்கு பயந்து திமுகவின் முக்கிய புள்ளி வீட்டில் தலைமறைவாக இருப்பதாக காவல்துறை அதிகாரிகளுக்கு சில தகவல்கள் வெளிவந்ததாக அதிர்ச்சி தகவல் சொல்லப்படுகிறது. இந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய தற்போது முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.